ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
நேற்று நடந்த ரெண்டு ப்ரெஸ் மீட்டும் இன்றைக்கி நடந்த ரெண்டு ப்ரெஸ் மீட்டும் ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் எண்டுங்க. நேத்தோட ரெண்டில் ஒருத்தர் பேர் ஆசீர்வாதம்னு நினைக்கிறாங்க. அவர் கூட இன்னொரு பேர் போட்டிருக்காரு, அது சாதி பேருன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நான் அவாய்ட் பண்ணிடுறேன். அந்த ஆசீர்வாதம் அப்படிங்கிறவர் தெம்பு திராணி இதுக்கு எதிராக ரெண்டு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காரு. அம்மா பாட்டி அப்படிங்கிறத கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லிட்டாரு போல தெரியுது. கிட்டத்தட்ட அதை மந்திரம் மாதிரி சொல்லியிருப்பாருன்னு தான் எனக்கு தோணுது. அது தவிர்க்கப்பட வார்த்தை அப்படிங்கிறது எல்லாருமே சொல்லிட்டாங்க, நம்ம சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் அவர் எப்படி அதை பயன்படுத்தினாரு அப்படிங்கிறதாங்க நமக்கு தெரியல. என்ன திடீர்னு அவரு அப்படிங்கிற அப்படின்னு கேட்காதீங்க. அவங்கள பற்றி அவங்களே சொன்னதுனால தான் நான் சொல்கிறேன். அவர்கள் நல்லவர்கள் தான் அப்படின்னு அவங்களே அவங்கள சொல்லிக்கிட்டதுனால தான் இப்போ நம்ம அவங்கள பார்த்து இந்த கேள்வி கேட்க வேண்டியதாக இருக்குது. அது அவங்க அன்றாடம் பயன்படுத்தின வார்த்தையாக கூட இருக்கட்டும், தப்பில்லை. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. அடுத்தது நம்ம சவுக்கு அண்ணன் எதுக்குன்னு உங்களை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு நெஞ்சு வலி அப்படின்னு அழகாக சொல்லிட்டார் அவர். ஒருவேளை அப்படி சொல்லியிருந்தாருன்னா சாதாரணமாக போயிருந்திருக்கும். அவர் சொல்லிடுவாரா அப்படி? ஒருவேளை அவரும் நல்லவரா கில்லவரா இருந்தாலும் இருக்கலாம். கேட்டால் மூத்த பத்திரிகையாளர் மூத்த பத்திரிகையாளர் சொல்லிக்கிறீங்க, உங்களை உங்கள் சக பத்திரிகையாளர் தானே கேள்வி கேட்டாங்க. அதுவும் ஆடியோ ரெக்கார்ட் பண்ணுறப்ப மைக்கை நீட்டி பேசுகிறப்பெல்லாம் எவ்வளவு கான்ஷியஸாக இருக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதானே? ஊருக்குள்ளே யார் என்ன பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணி எடுக்கிற ஒரே ஆள் நீங்கள் மட்டும்தான். ஐயோ மன்னிச்சுக்கோங்கன்னா, இப்போ உங்களுக்கு போட்டியாக நாம் தமிழரில் இருக்க கொள்கை பரப்பு செயலாளர் வந்திருக்காரு. அவரு இப்போ உங்களை பார்த்து தான், நீங்கள் உள்ளே இருக்கிறனால தெரிஞ்சிருக்காது, உங்களோட வேலையை ஃபுல் டைமாக பார்த்துட்ருக்காரு. இப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாதுன்னு நீங்கள்லாம் மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு திரியுறீங்க. சரிங்க, இந்த ரெண்டையும் அப்படியே விட்டுட்டு இன்னைக்கு நடந்த ரெண்டு விஷயத்துக்கு வந்துடலாம். மொதல் விஷயம் கோவை ஏர்போர்ட்ல நடந்த விஷயங்க. நம்ம அண்ணாமலை அண்ணன் டெல்லிக்கு போகலான்னு இருந்திருக்காரு. பழைய நினப்பில் அண்ணன்கிட்ட கேள்வி கேட்க ரிப்போர்ட்டர்ஸ் போயிட்டாங்க. அண்ணன் ரொம்ப சிம்பிளாக நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேங்க, நோ ப்ரெஸ் மீட்டுன்னு சொல்லியிருந்திருக்கலாம். ஆனால் அண்ணன் சொன்னார் பார்த்தீங்களா, செத்தாலும் ஏர்போர்ட்டில் நான் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டேன். அண்ணன் நீங்கள்லாம் செத்துடலாமா, இதுக்கு போய் நீங்களாம் நல்லா இருக்கணும்ண்ணே. இனி யாராச்சும் இப்படி எதாவது கேட்டாங்கன்னா தலைவர் மாதிரி பேசுங்கண்ணே, தொண்டர் மாதிரி பேசாதீங்க. உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், ஆனால் இது தகுதிக்கு மீறின வார்த்தை தான். தம்பி வாங்க, சாப்பிட்டீங்களா, டீ ஏதாவது குடிக்கிறீங்களா, சரி நான் டெல்லிக்கு போகிற வேலை இருக்குது, நான் கிளம்புறேன். ஏன் எல்லாம் கிளம்பி வந்திருக்கீங்க, ஏதாவது விஏபி கேபி வந்திருக்காங்களா? நான் தான் என்ன நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நேராக கமலாலயத்துக்கு வர சொல்லியிருக்கேன்ல. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி உங்களை வருத்திக்காதீங்க, உங்கள் ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, ஆல் the best தம்பி, வரட்டுங்களா, சாப்பிட்டு போங்க. இந்த அளவுக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லாதனால தான் நீங்கள் அப்படி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படியெல்லாம் வேண்டாண்ணே, நம்ம ப்ரெஸ் பீப்புள்ண்ணே, நம்ம அபசகுணமாக எதுவும் பேசக்கூடாதுல்ல. All the best, happy journey. அடுத்த ப்ரெஸ் மீட்டு தான் தமிழ்நாட்டையே கிடுகிடுக்க வச்சிருக்கு. நன்னதை தான் நம்ம கோயம்புத்தூரில் இருக்க வானதிக்கா. அக்கா அக்கான்னு சொல்கிறனால அவங்க ஏதாவது தப்பாக எடுத்துக்கூடாது, வானதிமான்னு சொல்லிக்கலாமா? எங்கள் வானதிமா எப்போ இன்டர்வியூ கொடுத்தாலும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களோட மேடை பேச்சு கொஞ்சம் கலகலப்பாக விஷயத்தை கொண்டு போவாங்க. என்னப்பா என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே அப்படின்னெல்லாம் அந்த ஷோவில் பேசினாங்க. அதெல்லாம் நல்லா தானே இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு எங்கள் வானதி அம்மா பேசுனது கொஞ்சம் மனசுக்கு கஷ்டமாக இருக்குது.
மற்ற மாநில தொழிலாளர்களை வைத்து வேலை செய்யக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டில் இருக்கு. இந்த நிலைமை மாறி இந்த இடத்துல நம்ம இளைஞர்கள் அதிகமாக சம்பளத்தோடு நல்ல இடத்துல வந்து இங்க வேலை கிடைக்கிறதுக்கு தமிழக அரசு இன்னும் மத்திய அரசினுடைய பல்வேறு திட்டங்களை இங்கு பயன்படுத்தி கொள்ள முடியும். குறிப்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் என்று இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு திட்டத்தில் தமிழகம்தான் அதிகமாக பலன் பெறப்போகிறது.
அதாவது வட இந்திய தொழிலாளர்களை நம்பித்தான் தமிழ்நாடே இருக்குதான். தமிழ்நாடு இளைஞர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட்டே போயிருச்சாமா. வானதிமா துடியலூரில் ஐடிஐன்னு ஒன்று இருந்துச்சுங்க. ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடிலாம் செம்ம பிஸியாக இருக்கும். சீட்டு கிடைக்காதுங்க, அவ்வளவு பிஸி. அங்கே கொடுக்குற கோச்சிங் பூரா ஸ்கில் டெவலப்மெண்ட்டு தான். ஐடிஐ சர்டிஃபிகேட் இருந்தால் போதும், அரபு நாடுகளில் வேலை கன்ஃபார்மு. இந்தியாவோட ஐடிஐ இல்லைங்க, தமிழ்நாட்டோட ஐடிஐ இருந்தால் வெளிநாட்டுகளில் வேலை கன்ஃபார்மு. அவ்வளவு பிஸியாக இருந்த ஐடிஐ இப்போ கிட்டத்தட்ட க்ளோஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதாவது இப்போ அங்கே யாரெல்லாம் போய் படித்தாங்களோ அவங்கெல்லாம் இப்போ டிப்ளமோவுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. 15 இயர்ஸ்க்கு முன்னாடி டிப்ளமோ கோர்ஸும் அதை விட ரொம்ப பிஸியாக இருந்துச்சுங்க. ஏன் தெரியுமா? அன்னைக்கு கிட்டத்தட்ட டிப்ளமோங்கிறது இன்ஜினியருக்கு சமம். ஜெர்மன்ல எல்லாம் ஆட்டோமொபைல் டிப்ளமோ முடித்தவங்களுக்கு உடனடி வேலை. எங்கப்பா தமிழ்நாட்டிலேயே படிச்ச, வா வா வான்னு கூப்பிட்டு போயிட்டு இருந்தாங்க. அந்த டிப்ளமோ படிச்சுட்டு இருந்தவங்கெல்லாம் இப்போ வந்து இன்ஜினியர் ஆயிட்டாங்க. நம்ம ஸ்கில் டெவலப்மெண்ட்ல எங்கேயோ எங்கேயோ எங்கெங்கேயோ போயிட்டோம். இப்போ போய் ஒன்றிய அரசு கொண்டு வந்த ஸ்கீமையெல்லாம் தமிழ்நாட்டில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு பேசுறதெல்லாம் வானதி அம்மாவுக்கு சரியில்லை. வேணா ஒன்று பண்ணுவோமா, விஸ்வகர்ம யோஜனா வேணா நம்ம இங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா? விஸ்வகர்ம யோஜனானா என்னங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். குலத்தொழில், சாதி தொழில், இதுதானே. இந்த தொழிலை நீங்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட்னு வேற பேசிட்டு இருக்கிறீங்களே. 2000 வருஷமா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் இல்லாமல் வெறும் பெர்த் குவாலிஃபிகேஷனை வச்சு அப்பா செஞ்ச வேலையே கண்டினியூஸாக செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தான் அம்பேத்கரும் பெரியாரும் what is this nonsense, go and study. நம்ம பசங்கெல்லாம் படித்து வெளிநாட்டுக்கு போயிட்டாங்கம்மா. உதாரணத்துக்கு ஒன்று சொல்லட்டுமா, சுந்தர் பிச்சைன்னு ஒரு பையன் மெட்ராஸ் ஐஐடியில தான் படித்தாரு. இப்போ அவர் எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு தெரியுமா? இப்படி தலைமை போஸ்ட்ல இருக்கிறவங்கள மட்டும் சொன்னால் பத்தாது, அதுக்கு அடுத்த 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 போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ்நாட்டுல இருந்து போன பசங்க தான். அப்புறம் இங்க வேலை பார்க்கறதுக்கு வட இந்திய மக்களை ஏதோ நம்ம போய் கூப்பிட்ட மாதிரிலாம் பேசுறீங்க. ஒன்றும் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன்ல போய் நிற்பாங்க, ஏ காவுமே ஏ கிசான் ரஹதாத்தா அப்படின்னு கேட்பாங்க. அவங்க காடிமே குஜராத்துமே ஜல்திமே அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டவங்க மேன்னு திரும்பி நின்னுக்குவாங்க. அடுத்து இன்னொரு காடி வரும், ஏ காவுமே ஏ கிசான் ரத்தாத்தா அப்படின்னு கேட்பாங்க. ஏ தமிழ்நாடுமே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. செகண்ட்ல ட்ரெயின் ஃபில் ஆகிடும். ரிசர்வ்டு கோச்சா அன்ரிசர்வ்டு கோச்சா அந்த கேள்விகளை இடமே கிடையாது. தன்னோட கடைசி நம்பிக்கை தமிழ்நாட்டு மேலே இருக்கிறதுனால தான் தன்னோட ஒரு வேளை உணவுக்காக எங்கேனாலும் ஏறி வருவோம் அப்படின்னு நிலைமையில இருந்தவங்க தான் அந்த சகோதரர்கள். அப்படி வந்த சகோதரர்களை நாங்கள் கண்டிப்பாக வரவேற்கிறோம். அதில் எங்களுக்கு எந்த சங்கடமும் கிடையாது. ஏன்னா எங்கள் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் பெரிய வேலைகளுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களும் வரதை நாங்கள் யாரும் தடுக்கலை. நீங்களும் வாங்க, இங்கே இருக்கிற வேலைகளை பாருங்க, உங்க குழந்தைங்களை படிக்கவும் வைங்கன்னு தான் சொல்றோம். உங்க அடுத்த தலைமுறையை அயல் நாட்டுக்கு அனுப்புங்கன்னு சொல்றவங்க தான் நாங்க. அக்கா, இதுவும் ஒரு வகையான ஸ்கில்லு. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் இருக்கு. வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இல்ல, நம்பி வந்தாரை நல்லா வாழ வைக்கிறது தான் தமிழ்நாடு. நீங்க ஆக்சுவலா என்ன பேசியிருக்கணும் தெரியுமா? தமிழ்நாட்டில் இருக்க மத்திய அரசு வேலைகளை தமிழ் இளைஞர்களுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்திருக்கணும். எங்க இளைஞர்கள் வெல் ஸ்கில்டா இருக்காங்க. இவங்க செம்மையா ஆங்கிலம் பேசுவாங்க. உங்களுக்கு ஆங்கிலம் வராது. உங்களுக்கு நம்ம ஜெய்ஷா மாதிரி பேச தெரியாதுங்கிறதுனாலயே இங்கிலீஷ் தெரிஞ்சவனு வேலைக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்றது கொஞ்சம் கூட நல்லதில்லை. நீங்க போய் உங்க ஒன்றிய அரசு கிட்ட சொல்லுங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மத்திய அரசு பணிகளை தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு கொடுங்கன்னு. ஆக்சுவலா இதை பத்தி தான் நீங்க பேசியிருந்திருக்கணும். கூடுதலா இன்னைக்கு டெல்லிக்கு போற உங்க தலைவர்கிட்ட இந்த கடிதத்தை கூட கொடுத்து அனுப்பி இருக்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு அடிப்படை வேலைக்கு சாப்பாட்டுக்கும் வர வட இந்தியர்களை பத்தி ஏன்க்கா நம்ம பேசணும்? ஏன் உத்தரப்பிரதேசம், ஒடிசா, பீகார்ல இருக்கிறவங்க எல்லாம் குஜராத்துக்கு போல தெரியுமா? இந்தியாவோட மொத்த வங்கியுமே கொள்ளையடிக்கிறது குஜராத் தான். தமிழ்நாட்டுக்கு இந்த மாதிரியான பெரிய அமௌண்ட் எல்லாம் கொடுக்கவே கொடுக்காது. ஏங்க ஒன்றும் இல்லை, கணபதியில வந்து பாருங்க, எத்தனை வேலை வாய்ப்பு இருக்கு தெரியுமா? எங்கிருந்து வந்துச்சு? Already we are skilled. அதையெல்லாம் புரிஞ்சுக்காம ஏதோ ஒன்றிய அரசுக்கு சப்பக்கட்டு கட்டணும்னு பேசுனா என்ன பண்ண முடியும்? அப்புறம் என்ன சொன்னீங்க? தமிழ்நாடு செஞ்ச நல்லதை பத்தி பேசுறதுக்கு எங்க கிட்ட ஒண்ணுமே இல்லையா?
தமிழகத்தை மத்திய அரசு வஞ்சிக்கிறது அல்லது புறக்கணிக்கிறது. ஏனென்றால் அவர்கள் செய்த நல்ல காரியங்களை பற்றி எல்லாம் பட்டியலிடுவதற்கு இப்போது எதுவும் இல்லை. அவர்களுடைய கோபத்தை திசை திருப்புவதற்காக.
சரி, நீங்க சொல்லுங்களேன்க்கா, இந்த 14 வருஷத்துல பிஜேபி செஞ்ச ஒரே ஒரு நலத்திட்டத்தை சொல்லுங்க. ஒன்றும் பண்ணல. காங்கிரஸ் கொண்டு வந்ததா அப்படியே இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க, அவ்வளவுதான். ஆனா என்ன, காங்கிரஸ் கொடுத்த ரிலாக்ஸேஷன் எல்லாம் கட்டாயம் அப்படின்னு உள்ள கொண்டு வரீங்க. இதையெல்லாம் நீங்க பேசாம ஏம்மா இல்லாத விஷயத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க? எங்க தமிழ்நாடு அரசு மக்களுக்கு செஞ்ச அத்தனை நலத்திட்டங்கள் இருந்துக்கிட்டே இருக்கு. நானும் நிறைய சொல்லியிருக்கேன். இன்னும் எத்தனை தடவை எவ்வளோ சொல்றதுன்னு எனக்கே தெரியல. இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கணும்னா காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டில் போய் நில்லுங்க. ஒரு பூ கட்டுற அம்மா பஸ்ஸில் இருந்து இறங்கி வரும். ஒரு காலேஜ் படிக்கிற புள்ள பஸ் ஏறி போகும். ஒரு காலேஜ் படிக்கிற பையன் பஸ் ஏறி போவான். இவங்க எல்லாத்துக்குமே உரிமை டிக்கெட்டை அரசாங்கம் கொடுக்குது. வெறும் பேருந்து டிக்கெட்டு மட்டும் இல்லைங்க, அந்த பூ கட்டுற அக்காக்கு வீட்டுக்கு 1000 ரூபா போயிடும். அந்த படிக்க போற பிள்ளைக்கு அக்கௌண்ட்ல 1000 ரூபா போயிடும். அந்த பஸ் ஏறி போய் படிக்கிற அந்த பையனுக்கும் 1000 ரூபா போகும். காந்திபுரத்துல ஒரு பஸ்ஸில் மட்டும் நடக்கிற விஷயம்தான் இது. இதுதான் தமிழ்நாடு முழுக்க நடந்துட்டு இருக்கு. நான் சொன்ன மாதிரி இல்லைனாலும் ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கீம் ஏதாவதும் வட இந்தியாவில் நடந்துட்டு இருக்கா? அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் கொடுத்த இந்த பேட்டியை அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. நேராக குஜராத்தில் போய் உட்காந்து வட இந்தியாவுக்கு இந்த பேட்டியை ஹிந்தியில் கொடுங்க. हमारा में तमिलनाडु में स्किल डेवलपमेंट ऑल डेवलपमेंट अच्छा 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 है, गुजरात में कुछ नहीं है. ఒక స్కిల్ డెవలప్మెంట్లు కాన్సెప్టులు తమిళనాడులో ఇరుకులు അതിനെ കൊണ്ടുവന്ന് ഗുജറാത്തിൽ ഇംപ്ലിമെന്റ് ചെയ്താൽ ഗുജറാത്ത് ഡെവലപ്പ് ആകാൻ സാധ്യത ഉണ്ട്. என்ன மூணு லாங்குவேஜ் பேசுகிறேன்னு நினைக்கிறீங்களா? தெரிஞ்சாதானே பேச முடியும். குஜராத்துக்கு ட்ரெயின் வந்து நிற்கிது. ஏ காவ்மே ஏ கிசான் ரஹதாத்தா. அப்படி தமிழ்நாட்டுக்கு வட இந்தியாவிலேருந்து ட்ரெயின் வந்துக்கிட்டே இருக்கு. நீங்களாம் நல்லா பேசுவீங்கன்னு சர்டிஃபிகேட்டெல்லாம் கொடுத்து வச்சிருக்கேன், இப்படியா பேசுவீங்க? இனியாச்சும் கரெக்டாக பேசுங்க. நம்ம எப்பவும் போல பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.